எல்லாருக்கும் வணக்கம் இங்க இந்த பட்டாசு எல்லாம் வேஸ்ட்டு உங்களுடைய கைத்தட்டலுக்கு முன்னாடி இங்க கொளுத்துற பட்டாசு எல்லாம் வேஸ்ட் இட்லி கடை எனக்கு ஒரு தனி அனுபவம் ஒரு சந்தோஷமான அனுபவம் இந்த ட்ரைலர் பாத்தீங்கல்ல ஆ அதுல ஹீரோயின் வந்து தனுஷ் ஒரு முத்த கொடுக்குறாங்கல்ல பார்த்து அது எவ்வளவு சந்தோஷமா அது குட்டியா இருக்கும் அந்த ரொம்ப குட்டியா இருக்கும் ஆனால் சந்தோஷமா இருக்கும் அந்த மாதிரி இந்த படத்துக்குள்ள அந்த முத்தம் மாதிரி நான் ரொம்ப சின்னதா இருந்தா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் மேல வரும்போதே சொன்னார் கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார் கொஞ்சம் நம்மளை மாட்டி விட்டுறாதீங்க கொஞ்சம் நம்மளை மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னாரு எனக்கு தெரிஞ்சு இந்த ரொமான்ஸ் இருக்கு இல்லையா அந்த ரொமான்ஸ் தான் பெரிய ஹீரோயிசம் மக்கள் தலகம் எம்ஜிஆரை பார்த்தோம்னா அவர் என்னதான் ஆக்ஷன் மக்களுக்கு நல்லது என்ன சொன்னா கூட அவருடைய ரொமான்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயமா இருக்கும் அந்த மாதிரி தனுஷ் கிட்ட நான் ரொம்ப ரசிக்கிறது அவருடைய மறைமுகமான வெளியில சொல்ல முடியாத அந்த சந்தோஷமான ரொமான்ஸ் அதை நான் உண்மையிலேயே ரொம்ப ரசிக்கிறேன் அதை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அவ்வளவுதான் மற்றபடி நீங்கள் அந்த ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க நான் அவரை பற்றி சொன்னது நான் நிறைய டைரக்டர்ஸ்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் நிறைய டைரெக்டர்ஸ்ட்டை ஒர்க் பண்ணியிருக்கேன் அதில் ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் நான் டைரக்டர்னு அக்செப்ட் பண்ணிக்குவேன் மீதி எல்லாருமே ரைட்டர்ஸாக இருப்பாங்க அந்த கதையை இந்த நாயகர்கள் மூலமாக அந்த கேமரா வழியை எப்படி கொண்டு வரதுங்கிற மாதிரியான ஒரு டைரக்டர்ஸாக இருப்பாங்க ஆனால் சில டைரக்டர்ஸ் மட்டும்தான் இந்த நடிகர்கள்ட்டுந்து இப்படிப்பட்ட ஒரு நடிப்பை கொண்டு வரணும் அந்த மாதிரி என்னுடைய ஆயிரத்தில் ஒருவன் மிஸ்டர் செல்வராங்கனுடைய அவர்கிட்ட நான் வந்து ஒரு முழுமையான டைரக்டரை பார்த்து நான் ரசித்தேன் அதுக்கு அடுத்தபரியா அவர் வீட்டிலிருந்தே இருந்தே மறுபடியும் இன்னொரு சிங்க குட்டி நான் லாஸ்ட் டைம் அந்த சென்னையில் நடந்த ஃபங்க்ஷனில் நான் பேசும்போது சொன்னேன் தனுஷ் வந்து வந்த உடனே என் தலையில் கை வச்சாருன்ட்டு அதை நான் வந்து ரொம்ப செல்லமாக அதாவது என்னென்னா அவர் அவர் மேடையில் பேசும்போது சொன்னார் பார்த்தி பண்ணால் எல்லாத்தையும் வித்தியாசமாக செய்கிறீங்க இல்லையா அதனால் நானும் வந்து இந்த பார்த்தி பண்ண இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக காட்டணும்னு ஆசைப்பட்டேன்னு அதை நான் ரொம்ப ரசித்தேன் தலையில் கை வச்சதை ரசித்தேன் டைலாக் இப்படி தான் பேசணும்னு சொன்னதை ரசித்தேன் முழுமையாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் மட்டும்தான் அந்த ஷூட்டிங் இருந்தது அந்த ஷூட்டிங்குள்ளே அவர் எப்படி இயங்குறாருங்கிறத நான் ரொம்ப ஒரு ஒரு காதலி மாதிரி கவனிச்சுட்டே இருந்தேன் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப திருப்தி அவரோட பணி புரிந்த இந்த படம் இன்னும் நிறைய பேசுறதுக்கு இருக்கு அவரை பற்றி சத்யராஜ் சார் இந்த படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்காரு நடிகர்கள் வந்து வாழ்க்கையில் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் உச்சத்தில் இருக்காங்க அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமேல அவங்களுடைய நிலை மாறிடுது இன்றைக்கி ஃப்ளைட்டில் நான் அவரோட வரும்போது சொன்னேன் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ரஜினி சாரை விட அவர் தான் பெரிய ஒரு ஸ்டைல் அந்த மாதிரி இருந்த ஒரு மனிதர் நான் நடித்த ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக வரும்போது எனக்கு கேரவன் கொடுத்துருந்தாங்க அவரை கேரவன் இல்லாமல் ஒரு சேர் போட்டு உட்கார வச்சுருந்தாங்க நான் அவரை பார்த்துட்டு பதறி போய் சார் நீங்கள் வாங்க சார் என்னுடைய கேரவனை வந்து உட்காருங்கன்னு சொல்லிவிட்டு அவரை உட்கார வச்சேன் இந்த விஷயத்தை சத்யராஜ் சார்ட்டை சொல்லும்போது சத்யராஜ் சார் சொன்னார் அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா சினிமாவே வேணாம் போங்கடான்னு போயிடுவேன் நான் அப்படின்னாரு ஆனால் நான் சத்யராஜ சார்கிட்ட உங்கள் எல்லோரும் முன்னாடி சொல்லிக்கிறேன் அவருடைய வாழ்நாளோடைய கடைசி நாள் வரைக்கும் ஒரு பெரிய ஸ்டாராக மட்டுமே இருப்பாரே தவிர அவருக்கு அடுத்த நிலைன்னு ஒரு நிலை வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது கோயம்புத்தூருக்காரவங்களாம் சேர்ந்து இருந்துட்டா கை தட்டலாங்கல்ல அவரும் கோயம்புத்தூர் தானே நான் வந்து சத்யராஜ் வந்து அவசரக்காரின்னு ஒரு படத்தில் நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட் பட் அவர் வில்லன் அப்ப எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போ என்கிட்ட அதாவது இப்போ என்கிட்ட பழகுறது பெரிய விஷயம் இல்ல அப்பவே என்கிட்ட இப்ப இருக்கிற மாதிரி அப்ப பழகினாரு அப்படின்னா அப்படி ஒரு நட்புக்கு மரியாதை கொடுக்குற ஒரு நல்ல மனிதர் அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு அவரோட சேர்ந்து நான் நடிச்சிருக்கேன் மிஸ்டர் ஆகாஷ் பாஸ்கரனை பற்றி சொல்லணும் ஒரு படம் எடுக்கிறத விட அந்த ப்ரமோஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதை ரொம்ப சிறப்பாக அவர் பண்ணிட்டுருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஜிவி பிரகாஷ் அவருடைய பாடல் வந்து பாருங்கள் ஜிவி பிரகாஷ்னு சொன்னால் அந்த பிஜிஎம் நீங்கள் கொடுக்குற சவுண்டு தான் பிஜிஎம்மாக இருக்குது அவருடைய பீஜியம் பிரமாதமாக இருக்குன்னு சொல்லணுன்னு பார்த்தா அவருக்கு பெயருக்கு பின்னாடி நீங்கள் கொடுக்குற பீஜியம் ரொம்ப நல்லா இருக்கு ஒரு படத்துக்கு ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட் மூணு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கலாம்னா அதில் முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்டை வந்து ஜி வி பிரகாஷாக இருக்கார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஷயாஸ் சொல்லவே வேண்டாம் அவர் வந்து இன்னைக்கு ஏன் இவ்வளோ திருக்குறள் மாதிரி பேசினாருன்னு எனக்கு தெரியல மேபி ஃப்ளைட்டுக்கு நேரம் ஆயிடுச்சுங்கிற ஒரு விஷயமா இருக்கலாம் பொதுவாக ஒரு ஹீரோயினை அழகாக்கிறதுக்காக ஒரு காஸ்ட்யூம் டிசைனரை வச்சிருப்பாங்க ஆனால் ஒரு ஹீரோயின் மாதிரி அழகாக இருக்கிற ஒரு காஸ்ட்யூம் டிசைனரை வச்சுருக்காது இந்தியாவிலேயே இந்த கம்பெனியில் மட்டுந்தான் காவ்யா கிரண் கிரண் கௌஷிக் பிரசன்னா இப்படி ஒவ்வொருத்தர் பேராக சொல்லிகிட்டே போகலாம் ஜாக்கி குறிப்பாக அஸ்டன் டைரக்டர்ஸ் எல்லாேருமே இந்த படத்தில் ஒரு மிக சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க

தெரியுதா இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் அவாய்ட் பண்ணேன்னு தெரியுதா காதலுக்கு அப்புறம் தான் சார் இருந்துச்சு காதலுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஷிப் ஏன்னா பிரேக்கப் பண்ணணும் இன்னொரு கேளுங்க சாதல் சாதாரணம் சாதல் சாதல் சாதாரணம் சாதாரணம் நெக்ஸ்ட் ஆஹ்ஷிப் சார் பிரெண்ட்ஷிப் அப்புறம் அடுத்தது அவாய்ட் பண்றதே போச்சு அரசியல் தெரியும் சார் சார் பாலிட்டிக்ஸ் பெரிய எதிர நான் சொல்றேன் நீங்க நினைக்கிறதா சொல்றேன் விஜயம் யார் வேணாலும் செய்யலாம் விஜயம் யார் வேணாலும் செய்யலாம் ஜெயம் உங்க கையில தான் இருக்கு ஓகே சார்

சார் கோவை சார் கோவை சார் கோவை கோவைக்கு ஒரு ஒரு சொல்லுங்க சார் ஆடவருக்கு பிடித்தது பாவை ஆடவருக்கு பிடித்தது பாவை அனைவருக்கும் பிடித்தது கோவை அருமை அருமை இப்போ நம்மளோட தனுஷ் சார் சென்னை ரொம்ப பெருசு வட சென்னை தனுசு சார் ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல சார் என் பிரெண்ட் மாதிரியே கடை சொல்லி அதை அவாய்ட் பண்றீங்கன்னு நினைச்சேன் இப்ப தனுஷ் சார் மேல வச்சிருக்காங்க இல்லையா இந்த ரசிகர்கள் அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப் இது டைட்டானிக் மாதிரி கவிழாத ஒரு ஷிப் இது ஆஹா வேற ஏதாவது கேட்கணுமா சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச் சார் உண்மையிலேயே இந்த படத்தோட வெற்றி விழால மறுபடியும் உங்களோட வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன் நன்றி வணக்கம்